வணக்கங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம லுங்கி எப்படி ஓரம் அடிக்கலாம், அதை வந்து லுங்கி மூட்டுறதுன்னு சொல்லுவாங்க, எப்படி பண்ணலாங்கிறத சொல்லித்தரேன். நான் வந்து ரெண்டு மெத்தடு சொல்லித்தர போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து யூஸ்வலாக எல்லோரும் பண்ணுற மாதிரி நார்மல் மெத்தட். செகண்டாக செய்கிறது வந்து பிகினர், அதாவது நான் இப்போ தான் டெய்லரிங் கற்றுக்க போகிறேன், எனக்கு வந்து லுங்கி எப்படி மூட்டணும்னு தெரியாது, அவங்க வந்து ரெண்டாவது மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். ஃபஸ்ட்டு லுங்கியை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுலேயே ஸ்ட்ரெயிட்டாக இருந்துச்சுன்னா கூட ஓகே தான். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1/2 இன்ச் வந்து மடக்கி தையல் அடிச்சுக்கோங்க. ஒரு சிலர் வந்து 1/4 இன்ச்சில் வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களாக இருந்தால் 1/4 இன்ச்சில் மடக்கி அடிப்பாங்க. ஸோ பிகினராக இருக்கும்போது நீங்கள் ஒரு 1/2 இன்ச் வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். ஸ்ட்ரெயிட்டாக வந்து மடக்கி அடிச்சுட்டு ஃபஸ்ட்லேயும் லாஸ்ட்லேயும் வந்து ஜிக்ஸாக் ஸ்டிச் வந்து கம்பல்சரி கொடுத்துருங்க. அப்போ தான் வந்து தையல் பிரியாமல் இருக்கும். அடுத்தது வந்து நம்ம அந்த லுங்கியை வந்து உள் பக்கம் வெளி பக்கம்லாம் இல்லைங்க, மேலே ஸ்டிக்கர் ஒட்டி இருந்துச்சுன்னா அதை தான் வந்து மேல் பக்கம் அப்படின்னு வச்சு தையல் அடிக்கலாம். அடுத்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு படிமான தையல்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது அந்த உள்ளே இருக்க அந்த பிசுறு வந்து மறைக்கிற அளவுக்கு அப்படியே திருப்பி போட்டு மேலே வந்து ஓரமாக வந்து தையல் அடிக்கிறது. இதுவும் அதே மாதிரி ஜிக்ஸாக் தையல் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அடிச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு பக்கம் வந்து ரெண்டு தையல் தெரியும், உள் பக்கம் வந்து ஒரு தையல் தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நீட்டாக இருக்கும். இப்போ டைலரிங் வந்து கற்றுட்ருக்கவங்க வந்து நீங்கள் எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி லுங்கி வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுலேருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இதே மாதிரி தான் வந்து சாரீ ஓரம் அடிக்கிறது, பாவாடை வந்து தையல் அடிக்கிறது, தலகாணி உரம் வந்து தைக்கிறது எல்லாமே வந்து இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் இதை வாங்கி வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி நிறைய பேருக்கு தைச்சி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து எல்லா இதில் ஒரு ஆர்டர் வாங்கி நீங்கள் தைக்கும் போது அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்துடும். இந்த பிசுறுலாம் வந்து கட் பண்ணி கொடுத்துருங்க. அடுத்து செகண்ட் மெத்தட் வந்து எப்படின்னா, ஃபஸ்ட்டு அதே மாதிரி ஈவனாக ரெண்டு பக்கமும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு தடவை ஒரு 1/2 இன்ச் மட்டும் வந்து மடித்து தைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு இல்லை மெத்தடில் செஞ்ச மாதிரியே தான் 1/2 இன்ச் மடித்து தைச்சிட்டு அதை வந்து அதே மாதிரி தையல் போட்டுட்டு மறுபடி வந்து 1/2 இன்ச் மடித்து தைப்பீங்க. இது எதுக்காக வந்து பிகினர் வந்து இப்படி சொல்லணும்னா, ஏன்னா பிசுறு வந்து அந்த 1/2 இன்ச் வந்து கரெக்டாக வந்து ஒரு சிலருக்கு வந்து அடிக்க தெரியாது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு பிசுறு வந்து கொஞ்சம் கூட வெளியே தெரியாது.
பாருங்கள், இந்த மாதிரி தைக்கும் போது பிசுறு எந்த பக்கமே தெரியாது. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் எடுத்து படிமான தையல் போட வேண்டியது தான். இந்த மாதிரி தைக்கும் போது உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் வந்து ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்குள்ளேயே நீங்கள் தைச்சி முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நான் வந்து ஒரு லுங்கிக்கு 15 ரூபா வாங்குகிறேன். நீங்கள் எவ்வளோ வாங்குவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஏரியாவில் எவ்வளோ வாங்குறாங்கங்கிறதும் கமெண்ட் பண்ணுங்கள்.